அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய தினத்தை அடைந்து விட்டோம். இந்த நாளில் செய்யக்கூடிய அமல்களை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப இலகுவான அமல் தான், எல்லா தரப்பு மக்களுமே செய்யக்கூடிய ரொம்ப ஈஸியான அமல் தான். பீரியட்ஸில் கூட நீங்கள் தாராளமாக இந்த அமலை செய்யலாம். இன்றைக்கு ஜுமாவுடைய தொழுகையை முடிச்சுட்டு, ஜுமாவுடைய தொழுகை முடிந்த அந்த நேரத்தில் எல்லா மக்களுமே இந்த 3 வார்த்தைகளை மட்டும் நீங்கள் 100 முறை தஸ்பீஹ் செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகளை நீங்கள் கேளுங்க. நீங்கள் 100 தேவையில்லை 1000 தேவைகளை கேட்டால் கூட அல்லாஹ் தஆலா ஆமீன் ஆக்குவான். அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் உங்களுக்கு ரிசுக்கில் தாராளமாக அல்லாஹ் தஆலா பரக்கத்து செய்வான். ஏன்னா நம்ம எல்லோருமே விரும்புறது இதுதான். ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு வாரத்தையும் நம்ம எப்படி கடத்துகிறோம் அப்படின்னா, இந்த வாரம் எனக்கு இந்த மாற்றம் வந்துடாதா, இந்த வாரத்தில் எனக்கு நான் விரும்பக்கூடிய விஷயங்களை எல்லாம் நடத்திக்கிறதுக்கு தேவையான அளவு பணம் என்கிட்ட கிடைச்சிராதா, இந்த 2 விஷயத்தை தான் நோக்கி நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த 2 தேவைகளையுமே இந்த அமல் உங்களுக்கு நிறைவாக பூர்த்தியாக்கி தரும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா, இந்த வாரத்தில் உங்களுக்கு ரிசுக்கில் தாராளமாக எல்லாம் பரக்கத்து செய்வான். இன்னும் உங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவான். உங்களுடைய தொழிலில் வியாபாரத்தில் உங்களுக்கு முன்னேற்றத்தை தருவான், அதிகமான லாபத்தை தருவான். இன்னும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத்து செய்வான். நீங்கள் அதை கொண்டு எவ்வளவு தேவைகளை பூர்த்தியாக்கினாலும் உங்களுக்கு அது பரக்கத்தாக வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா பரக்கத் அப்படிங்கிறது திருப்தி. அந்த திருப்தி அல்லாஹ் உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் கொடுத்துக்கிட்டே இருப்பான். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு இந்த 3 வார்த்தையை மட்டும் நீங்கள் 100 முறை தஸ்பீஹ் செஞ்சீங்க அப்படின்னா இந்த வாரத்தில் 100 தேவைகளை அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தந்துடுவான். எனவே இன்று ஜுமாவுக்கு பிறகு இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ அப்படிப்பட்ட அந்த சிறந்த 3 திக்ருகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுதான் அல்லாஹ்வினுடைய சிறந்த 3 திருநாமங்கள். யா அல்லாஹு, யா மாலிகு, யா கனியு. அல்லாஹ் அப்படிங்கிறதுக்குள்ள அல்லாஹினுடைய அத்தனை திருநாமங்களுமே வந்துடும். இதுதான் இஸ்முல் ஆலம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த யா அல்லாஹுவை ஒவ்வொரு ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகும் இதை வழமையாக நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய தேவைகளை அல்லாஹ் கபூலாக்குவான். இன்னும் அல்லாஹ் நம்மளை அவன் பக்கத்தில் நெருக்கமாக வச்சுக்குவான். இந்த அல்லாஹ்வினுடைய திருநாமத்திற்கும் ஜுமாவுடைய தினத்திற்கும் அதிகமான நெருக்கம் இருக்குது. இதை பற்றி நிறைய வஜீஃபாக்களும் இருக்குது. அதனால் யா அல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிக்கணும். அடுத்தது யா மாலிகு அப்படின்னு சொல்லும்போது, அரசனே அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக நம்முடைய பண தேவையை அல்லாஹ் பூர்த்தியாக்கி தருவான். செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை நமக்கு தருவான். அதனால் கண்டிப்பாக இதை நீங்கள் சொல்லுங்கள். அடுத்தது யா கனியு, தேவைகள் அற்றவனே அப்படின்னு நம்ம சொல்லும்போது நம்முடைய தேவைகளுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்வான். நம்முடைய ஒரு தேவையை கூட அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டான். இந்த மூணையுமே சேர்த்து நீங்கள் இன்றைக்கு ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு 100 முறை நீங்கள் தஸ்பீஹ் செஞ்சு பாருங்கள். அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் நீங்கள் காண முடியும். எனவே இன்று ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு இந்த 3 திருநாமங்களையும் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. அந்த துஆவில் எல்லா மக்களையும் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக அதில் என்னையும் சேர்த்துக்கோங்க. மேலும் இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகள், வீட்டு தயாரிப்புகள் வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது கிதாபுகள் தேவைப்பட்டாலும் சரி, அல்லது தமிழ் குரான், அதாவது தமிழ்லேயே முழு குரானையும் ஓதணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.